Bonne année, merci.
பொன்னனே. அப்போ ராய
ஐயா தமிழ் கிழவன் ஐயா யூடியூப் சேனல் பார்வையாளருக்கும் வாழ்த்துக்கள்.
கொண்டிருக்கும் போது அங்கே இருந்த அதில் இருந்த பாதுகாவலர் ஒருவர் சொன்னார், ஆக்களுக்கெல்லாம் காணொலி எடுக்க வேண்டாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் மேலே ஏறி போக போகிறோம்.
35 ரூபா.
காட்டு இறைச்சிகளும் இருக்கே, வேட்டை இறைச்சிகள்.
ஓ, வேட்டை இறைச்சிகள், மான்.
என்னென்ன இறைச்சிகள் இருக்குது? வணக்கம் எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். 25 போயிடுது, 26 வந்திருக்குது. பழையன கழிதலும் புதியன புகுதலும். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பாருங்க, டெம்பிள் கணேசா பாரிஸ். அதாவது வந்து விநாயகர் ஆலயம். பாரிஸில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு முதல் முதலாக வந்திருக்கிறோம். வருஷம் பிறந்து. அப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு விளங்குது, என்ன ஆங்கில வருட பிறப்பு நீங்கள் தமிழ் கோயிலுக்குள்ள போகிறீர்கள்னு சொல்லி. எல்லாத்துக்கும் ஒரே மறுமொழி தான், யாதும் ஊரே யாவரும் கேளி. வேறங்க உள்ளுக்கு போய் கோயிலையும் பார்த்து கொண்டு இந்தியான் புது வருடத்துக்கு என்ன மக்கள் சொல்லுவீங்கன்னு கேட்போம். பாருங்க, வெள்ளம் அலை மோதி கொண்டிருக்கிறது. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
கலண்டர் கொடுக்குறீங்களா? கொண்டிருக்கும் போது அங்கே இருந்த அதில் இருந்த பாதுகாவலர் ஒருவர் சொன்னார், ஆக்களுக்கெல்லாம் காணொலி எடுக்க வேண்டாம்னு சொல்லி. அவருடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் விடைபெறுறோம்.
விடைபெறோம்.
கணேசா ஆலயத்தில் இருந்து விடைபெறோமா? சரி. ஒரு நல்ல அன்பர் வந்து ஓடி வந்து புது வருஷ வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறார். நன்றி எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றி.
நீங்கள் எல்லாருக்கும் புது வருடம் எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
புது வருட வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். சந்தோஷம் அன்னைய கண்டது.
ஓகே,
அது நாங்கள் யூடியூப்பில் காண்றது, அப்போ நேரம் கண்டது எனக்கு மேலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
சந்தோஷம். ரொம்ப எனக்கு உங்களை கண்ட சந்தோஷம். உங்களோட பேர்?
அருள்.
அருள். அருள் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டுக்கம்மா. சரியா, நன்றியா, சந்திப்போம்.
ஓகே, ரொம்ப நன்றி. சந்தி.
விழுகுறாமா. வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓம் சோமா இருக்கும்.
ஓகே, உங்களோட பேர்?
பார்த்திபன்.
பார்த்திபன். லாஜாப்பில் வந்த உடனே கூப்பிட்டு வணக்கம் சொன்னவர் வேறு என்ன? பார்த்திபன். புது வருஷ வாழ்த்துக்கள்.
நன்றி உங்களுக்கும் உரித்தாகட்டும், உங்களுடைய நேயர்களுக்கும் எங்களுடைய புது வருட வாழ்த்துக்கள்.
அதானே பாருங்க, நான் கேட்காமலே உங்களுக்கு சொல்லி போட்டார் என்ன. ஓகே ஓகே. எங்கள் ஊரில் கூட
உள்ள நான் பூநகரி, கிளிநொச்சி.
பூநகரியா? பூநகரி கிளிநொச்சி. நான் முழங்காவில் இருந்தேன்.
ஆ ஓகே.
அது பூநகரியாண்டு தான் போவார் என்ன.
ஓம் ஓம் ஓம்.
Okay okay. அப்போ ரொம்ப சந்தோஷம் புது வருஷத்தில் உங்களை சந்தித்தது. பார்த்திபன். பார்த்திபன் அவையர் பார்த்திபன் பாருங்க, பார்த்திபன்.
பார்த்திபன். ஓம்.
அர்ஜுனனுக்கு இன்னொரு பேர் பார்த்திபன் தெரியுமா உங்களுக்கு? கேமரா எடுக்கிறாரு என்ன பாருங்க,
அவர் தன்னுடைய வேலையில் பிஸியாக இருக்கிறார்.
தன்னுடைய வேலையில். சரி, அப்போ நன்றியா, சந்திப்பா.
பாருங்க, ரொட்டி அடுக்கடுக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து பாருங்க,
எத்தனை மணிக்கு? 6 மணியா? சரி, 6 மணினா பரவாயில்ல. சரி சரி, அப்போ அப்படி ரவுண்ட் அடிச்சு. சரி, ஓகே. எதை பண்ணுறேன்னு எதை வரேன். என்ன கோயிலை பொறுத்து ராம கிட்ட.
சூப்பர். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து லலிதா ஜுவல்லரி, ராயன் லலிதா ஜுவல்லரி. அப்போ இங்கே வந்து இவர்கள் வந்து உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல விரும்புகிறார்கள். சொல்லுங்க.
Bonjour.
Bonjour, பொன்னணி.
Merci vous aussi. புத்தாண்டுக்கள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
பார்த்தீங்களா, புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இப்போ பொன்னணி சொல்லுங்க.
Bonne année, merci.
பொன்னணி. அப்போ ராயன் லலிதா ஜுவல்லரி நகை மாளிகை வாயிலாக உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றியா, நன்றியா.
நன்றி.
நல்லா தமிழ் பேசுகிறீங்க, இது பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்திருக்கிற கடை வந்து ஐயா ஸ்டோர். ஒரு அழகான அலங்கார பொருட்களோட கடை வச்சிருக்கிறார். இதில் ஒன்று நான் முக்கியமாக இவருக்கு சொல்லணும் என்ன சொல்லுங்க. அப்போ எங்கிட்ட பழைய கசட்டுகள் எல்லாம் இருக்குல்லோ, அதுகளை எல்லாம் டிஸ்கில் அடித்து தந்தே வர்றான். நீங்கள் தேவையான இங்கே வந்து தொடர்பு கொள்ளுங்க. புது வருட வாழ்த்துக்கள் ஐயா.
புது வருட வாழ்த்துக்கள்.
ஓகே, அப்போ எங்கண்ட பார்வையாளர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.
ஓகே. ஆ ஏ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, tamil kilavan சார்பாக சொல்லியிருக்கிறார், அப்படி தானே?
ஆ. ஆமாம்.
சரி, அப்போ நன்றி, நன்றி அம்மா.
ஓகே.
வாரமா
ஆ, வாங்க.
ஐயாவை சந்திச்சன் வழியில் லாச்சப்பல்ல அந்த நேரத்தில் இருந்து தமிழ் தெரியாதவர்களுக்கு பெரும் பணி செய்து கொண்டிருக்கிறவர். தமிழ் தெரியாத பத்திரங்களை, ஆங்கில பிரெஞ்சு தெரியாத பத்திரங்களை எல்லாம் மொழிபெயர்த்து கொடுக்கிறவர் வாசுதேவன் ஐயாண்டா எல்லாருக்கும் தெரியும். வணக்கம் ஐயா, புது வருட வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். புது வருட வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்களுடைய சேனலில் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகின்ற அனைத்து நண்பர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி ஐயா, சந்தி.
மறுபடியும் சந்திப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு லீவு நாள் தானே, ஆனபடியால் நிறைய கடைகள் திறக்க இல்லை. இன்றைக்கு புது வருஷத்தை வீட்டில் இருந்து கொண்டாடுகிறேன். சிலர் வந்து இங்கே வந்து கொண்டாடுகிறேன். இதாண்டு வச்சிருக்கிறேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் பேர் உங்களை வாழ்த்த சொல்லி கேட்பான்.
என்ன கடை? எஸ்ஏஎஸ் என்ன?
ஓ சஸ்நாங்க.
எஸ்ஏஎஸ் லங்கா, ஒரு பலசரக கடை. இவர் வந்து ரொம்ப காலமாக எனக்கு பழக்கம். நாங்கள் அங்கே கடை வச்சிருக்கே எங்களுக்கு சாமான்கள் போட்டு வரணும் ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாம். ஏன்னா அப்போ எங்கண்ட இவியலுக்கு ஒரு புது வருட வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. தமிழ் கிழவன்
அனைவர் tamil kilavan சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சிறப்பாக சந்தோஷமாக இருங்க.
நன்றி.
சரியா? கண்டது அன்றைக்கு நான் உங்களுக்கு படம் பிடிச்சி போட்டேன், எக்கச்சக்கமான சாமான்கள் இருக்கான்னு சொல்லி அந்த கடைக்கு தான் அவர்களையும் ஒரு போய் சந்திச்சு கொண்டு வருவேன். வாங்க. வணக்கம். பேசாமல் வர்றீங்க, வணக்கம் சொல்லி போட்டு புது வருஷ வாழ்த்துக்கள் சொல்லி போட்டு போங்க. நன்றியா. இருக்கிறீங்களா?
நான் சுகமாக இருக்கிறேன்.
புது வருஷ வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் உரித்தாகட்டும்.
ஓ, மற்ற நீங்கள் என்ன கண்ட பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் சரிமகால் சார்பாக?
இங்கே இங்கே எல்லாம் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
ஓகே.
முதலாவது
ஆ
புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்தது இங்கே எல்லா பொருட்களும் கிடைக்கும்.
ஆ
அவர்கள் வந்து விரும்பியதை எடுத்துட்டு செல்லலாம்.
கன இடங்களில் பார்த்துருக்குறோம். இப்படி ஒரு கடையே காண்றது மிகவும் அருமையாக இருக்குது. இப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
அது ஆரம்ப காலத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே இலங்கையில் வந்து பலசரக்கு கடை தான் வச்சுருந்தாங்க.
ஆ
பிறகு இங்கே வந்த பிறகு நான் முதல் வந்து ஒரு 22 வருஷத்துக்கு முதல் ஒரு இதே மாதிரி ஒரு கடை ஒன்று போட்டு நான் வந்து வில்லியம் சென்ட் ஜோர்ஜில்.
ஆ வில்லியம் சென்ட்
அதுக்கு பிறகு 2005 வந்து இங்கே வந்து இந்த கடை திறந்து நான் வந்து 20 வருஷம் முடியுது.
இன்றைக்கு 21 வருஷமாச்சு. ஆ,
இனி அடுத்த ஆண்டு 21 வருஷம்.
அப்போ வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இங்கே வந்தால் அவர்கள் என்னத்தை பயன்பெற்று கொண்டு போகலாம்?
இப்போ இங்கே வந்த வார ஆட்கள் எப்படின்னு சொன்னால், எனக்கு 21 வருஷம் கடை திறக்க இருந்த கஸ்டமர் கூட இப்போவும் இருக்கிறோம்.
ஆம்,
என்னென்னு சொன்னால், அவியல் வந்தால் அவியல் எல்லா சாமானும் இங்கே வந்து அங்கே உண்டு இங்கே உண்டு ஒவ்வொரு கடையாக ஏற தேவையில்லை. சாப்பாட்டு சாமானை தவிர மற்ற அனைத்து சாமான்களும் இங்கே இருக்குது.
கேளுங்க.
அதான் உண்மையான விஷயம்.
சாப்பாட்டு சாமானை தவிர சாப்பிட்றதுலேயே நாங்கள் இருக்கப்படாத நடுக மற்ற சாமான்கள் எல்லாம் அனைத்து சாமான்களும் இங்கே இருக்குது.
ஓ அந்த
நன்றிகள். உங்களோட சேவை இது ஒரு பெரிய சேவை என்று தான் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் ஜனங்களை கன இடங்களுக்கு அலைய விடாமல் ஒரே இடத்திலே எல்லா பொருட்களையும் கொடுக்குறீங்களே.
நன்றி.
வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே.
என்ன மாதிரி புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்ன சொல்லுது உங்களுக்கு?
புத்தாண்டு நல்ல வடிவாக பிறந்திருக்குது. எனக்கு எங்கட கையெல்லாம் இருக்குது புத்தாண்டு நல்ல வடிவாக கொண்டு போகிறது.
ஓ, சொல்லுங்க. கட்டாயம்.
ஏண்ணே உங்களோட பேர்?
உண்மைதான், உண்மைதான். இந்த பேர் சுரேஷ்.
சுரேஷ். சுரேஷ். அப்போ எங்கண்ட tamil kilavan வியூவர்ஸ்க்காக வேண்டி ஒரு வாழ்த்து சொல்லி விடுங்க.
இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து தமிழ், சிங்களம், முஸ்லீம் எல்லா மக்களுக்கும் இனி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
ஓகே அண்ணா.
ஆ ஆ ஓகே, இது வந்து என்ன பேர் இந்த கடைக்கு?
Saravana Silks.
Saravana silk. Saravana silk லாச்சப்பல்ல. தம்பி ஒரு உங்களுடைய ஒரு விஷயம் சொல்ல போகிறாராம், சொல்லுங்க.
Bah, bonne année, meilleurs vœux, meilleure santé à vous. என்ன கேமரா, என்ன இதுக்கு?
இது தமிழ் கிழவன்.
தமிழ் கிழமையா? ஓகே.
தமிழ் கிழவன்.
கிழவன், சாரி சாரி. என் தமிழ் சுமாராக தான் இருக்கும், அதனால ஃப்ரெஞ்சிலே பேசுகிறேன்.
இது அது பரவாயில்லை, நல்லா இருக்கு.
Meilleurs vœux, meilleure santé et venez chez nous, hein. On a pas mal de choses à vous offrir.
Okay,
Merci.
வணக்கம். புது வருஷ வாழ்த்துக்கள்.
நன்றி உங்களுக்கும்
ஒருக்கா எங்கண்ட வியூவர்ஸுக்கும் சொல்லி விடுங்க.
அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களோ, சொல்லிட்டார். இவர் இங்கே லாச்சப்பல்ல ஒரு உயர்ந்த மனுஷர். எப்படி என்று சொன்னால், இவருக்கு இங்கே இதுக்குள்ள ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு என்ன பேர்?
எத்துவால் srilanka.
எத்துவால் புஷிரி லங்கா என்ற ஒரு இறைச்சி கடை இருக்குது. நீங்கள் அங்கேயும் வந்து வாங்கலாம் நிறைய பொருட்களை.
இப்போ ப்ரமோஷன் போட்டிருக்கிறோம்.
நிறைய எங்கள் போட்டுருக்குறீங்களா?
ஓ, மற்ற காட்டு இறைச்சிகளெல்லாம் 5 கிலோ 35 ரூபா.
ஓகே. காட்டு இறைச்சிகளும் இருக்கே, வேட்டை இறைச்சிகள்.
ஓ, வேட்டை இறைச்சிகள் மான் மரம் இருக்குது.
என்னென்ன இறைச்சிகள் இருக்குது? மான் மறை எல்லாம் இருக்குது. அது எந்த குறிப்பிட்ட நாளில் வரதோ?
ஓ, அடுத்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி காட்டு ஆடும் பெறும்.
காட்டு ஆடும் வருதா?
ஆ,
ஓகே,
டெலிஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.
டெலிவரி பண்ணிட்டு வாங்க. சரி, நன்றியா.
ஓகே, நன்றி.
லுமாஷே எக்ஸியோத்திக் பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போமா. வணக்கம், புது வருட வாழ்த்துக்கள்.
வணக்கம். நன்றி நன்றி. உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ஒருக்கா சொல்லி விடுங்க எங்கண்ட எல்லாருக்கும், எங்கண்ட பார்வையாளர்கள் எல்லாருக்கும் மாச எக்ஸியோத்திக் சார்பாக புது வருட வாழ்த்துக்கள் எடுத்து.
நமது அன்பர்கள், ஆதரவாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஓகே, நன்றியா. ஓகே, சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். பொனானி பொனானி போஸ்டாந்தே. ஏன் இதெல்லாம்
வைக்க முடியுங்க எல்லாருக்கும். எனக்கு சொன்னால் காணாது என்ன, எல்லாருக்கும் சொல்லுங்க
அனைத்து எம் இன மக்களை அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். தமிழ்கிழவன் பார்வையாளர்களுக்கும் சொல்லி கொடுங்க.
ஐயா தமிழ்கிழவன் ஐயா யூடியூப் சேனல் பார்வையாளருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, ரொம்ப நன்றியா. இது வந்து லவ்லி ஓஷான். அதாவது வந்து லாச்சப்பல்ல இந்த மீன்கள் எல்லாம் பயங்கரமாக மலிவாக போட்டு விற்கிறேன். அன்றைக்கு நான் வந்து நண்டு பண்ணி கொண்டு போனேன். நல்ல நண்டு வேறு கடையில் தேடி பார்த்தா கிடைக்கல அந்த நண்டு. சரியோ, புது வருட வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள். எங்களுக்கு லவ்லியோசன் சார்பாக, எங்களோட கிளியோன்ஸ் சார்பாக, எங்களோட புது வருஷ வாழ்த்துக்கள் எல்லாம் எங்களோட கிளியோன்ஸுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எல்லா தமிழ் மக்களுக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, நன்றி.
ஓகே,
எல்லாருக்கும் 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 புது வருட வாழ்த்துக்கள்.
எங்களோட வாடிக்கையாளர் எல்லாருக்கும், எங்களோட வாடிக்கையாளர் எல்லாருக்கும் அனைவருக்கும் எங்களோட லவ்லியோசன் சார்பாக வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்து. அப்போ தமிழ்கிழவன் பார்வையாளர்களுக்கு சொல்லி இல்லையா?
சகல பேருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் சொல்லி இருக்கிறீங்க. சரி, ரொம்ப நன்றி. நல்ல வடிவாக சொன்னீங்களா?
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
அப்போ லாச்சப்பல் வந்தோம். லாச்சப்பல்ல நிறைய ஒரு அளவுக்கு வியாபாரிகளையும் நிறைய பார்வையாளர்களையும் சந்திச்சோம். இனி நாங்கள் அன்பு சென்ற இடத்துக்கு போகிறோம். அன்பு சென்றது ஒயிட் சர்ச் என்று எல்லாரும் சொல்லுவேன், சக்கரைக்கேறுன்னு சொல்கிறது. இருதயம் அர்ப்பணிக்கப்பட்ட இடம். அது ஒரு பெரிய தாஜ்மஹால் என்ற அழகை ஒத்தது. பாருங்க, அங்கே போய் பார்ப்போம். ரைட், வர சனங்களையும்
எடுக்க ஜனங்களே.
அந்த கடைகளையும் விடுங்க.
ஆ ரைட்டா.
பாருங்க.
நீங்கள் மைக்கொழுவே இல்லையே?
மைக்கொழுவையில் பாருங்க
மைக்க கொள்ளுங்க.
பாருங்க. நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் இந்த சர்க்கரைக்கேர் என்ற இடத்துக்கு போக போகிறோம். அதாவது வந்து ஒயிட் சர்ச் என்று சொல்லப்படுற இடம் போக போகிறோம். போகிற வழியில் பாருங்க, சனம் அள்ளி கொட்டு கூட்டமாக தெரியுதுகள். இந்த புது வருஷ கொள்வனை செய்கிறதுக்கு அக்கம் பக்கங்களில் கடைகள், இதுக்களால் மெல்ல மெல்ல காரை ஓடிக்கொண்டு போகிறேன் நான். பணம் எல்லாம் பயம் இல்லாமல் நடு ரோட்டால் நடந்து வருது. என்ன அப்பா எங்கள்கிட்ட கார் ஒன்று தான் இவ்வளோ பேரையும் ஊடறுத்து செல்லுதுன்னு சொல்ல போனோம். பாருங்க, என்ன
ம்
வேறு யார்ட்டையாலும் கார் வருது இல்லை.
ஒரு காரம் இல்லை.
இங்கே வேறு தெரிஞ்சாக்களால் வர திரும்ப போகிற அறிஞ்சாலே பார்ப்போம். நாங்கள் ஒயிட் சர்ச்சுக்கு போய் பார்ப்போம்.
ஆ.
விட்டு கொள்ள சனமப்பா. இங்கே பாருங்கோ, சின்ன குட்டி ரெயின் ஒன்று போகுது. இதுதான் ஒயிட் சர்ச்சுன்னு சொல்கிறது, சர்க்கரை கேர் என்று சொல்கிறது. ஃப்ரெஞ்சில் அப்படி சொல்லுவேனே. நாங்கள் ஒரு ஒயிட் சர்ச் என்று இலகுவாக சொல்லிக்கொள்வோம். கண்ட தமிழாக்கள் சும்மா சொல்லலாமல்லோ. அது ஒரு பெரிய தேவாலயம். இன்றைக்கு எல்லாம் நிறைய மக்கள் வந்து இதில் இது வழிபாடுறதுக்காக வேண்டி நிறைய பேர் வந்து பாருங்க, இவ்வளோ பெரிய பின்னாம்பெரிய கூட்டம் சொல்லி வந்திருக்கிறேன். நாங்களும் ஒருக்கா முடிஞ்சால் கோயிலுக்குள்ளுக்கு போய் தேவாலயத்துக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். பாருங்க, நாங்கள் இதில் மேலே ஏறுறதுக்கு ஒரு கேபிள்லே ஒரு ட்ரெயின், கேபிள் ட்ரெயின் போகுது. அதால் போய் பார்ப்போமா? நடந்து மாறலாம். இது ஒரு வசதி தானே எங்களுக்கு. போங்க பார்ப்போம், இடம் வருமா?
இருங்க தள்ளி இந்த இடம் இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ இதில் இந்த சின்ன கேபிள் ஊர்தியில் ஒரு 30 பேர் ஏற்றக்கூடிய ஊர்தி, அதில் வந்து இறங்கி நாளும் இல்லை. இது காதலர்கள் போட்ட பூட்டு, தங்கள் காதல் நேர்த்தி கடனுக்காக போட்ட பூட்டு நிறைய அப்படியே இந்த வேலி முழுக்க இதுன்னு இருக்குது. இதே அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுன்ற அழகு இதில் இருந்து பார்க்க நல்ல அழகாக இருக்குது. இதை நான் உக்கச்சமான ஒரு கொள்ள சனம். அப்போ நாங்கள் மேலே ஏறி போக போகிறோம். சனம் உண்டா அள்ள கொள்ள சொல்லும் தரமில்லை. இன்றைக்கு வருஷ பிறப்புக்கு பக்தியோட வந்தினியா அல்லது ஒரு டூரிஸ்ட் மாதிரி விசிட்டர்ஸாக வந்தினியா தெரியல. பாருங்க, மேலே போய் பார்ப்போம். சரியான பெரிய கியூ ஒன்று நிற்குது தேவாலயத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே. சொல்லுங்க. அப்போ நான் முதலில் காட்டினேன் காதலர்களுக்காக வேண்டி, லவ்வர்ஸா, லவ் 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 லவ். இங்கே இதில் எல்லாம் இது மாதிரி மினுங்கி கொண்டிருக்குது ஈஃபில் டவர் அதுகளெல்லாம். அப்போ நாங்கள் வீட்டை போவோம். என்ன பாரிஸின் அழகை பாருங்கோ.
அடுத்த காணொலியில் சந்திப்போம். என்ன சரி, அப்போ அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க ஆதர்.
ஓகே,
சரி, மற்ற இதில் ஒன்று சொல்ல வேணும், இந்த குளிர்லையும் இந்த வெயில்லையும் சரியான ஓகேன்னு ஓகே இல்லை குளிர்லையும் வந்து எனக்காக கை விரைக்க விரைக்க காணொளி எடுத்த என் இனிய நண்பர் அமுதருக்கு thanks சொல்ல வேணும், நன்றி சொல்ல வேணும். அவருக்கும் என்ற புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்ன ஓகே,
நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வருஷம் சந்திப்போம்.
அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
அடுத்த காணொளி அடுத்த வருஷம் இல்லை, அது 26 வந்துட்டு அடுத்தடுத்த ஆண்டும் வரத்தானே.
வருஷம் வந்துவிடுது, 26 வந்துவிடுது. ஓகே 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 சரி, அப்போ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வெகு விரைவில்.